காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதி அறிவிப்புகளை சிலதை காப்பி அடிச்சிட்டீங்க.
மறைக்கிறது மைக் மறைக்கிறது.
நான் லோகோ எப்படி இறக்க முடியும்?
ரெண்டாவது, இந்த தேர்தல் அறிக்கை எங்களதை எடுத்து நீங்க அட்லீஸ்ட் அதையாவது முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்.
ஆஹா, அவரு மூஞ்சி கீழே அருமே கிட்ட கூடியா
மகாலட்சுமி திட்டம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், இதெல்லாம் தெளிவுபடுத்தி இது காங்கிரஸ் வாக்குறுதி, பாஜக பின்பற்றுகிறது, ஒரு அருமையான தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் கொடுத்தது, இந்த தேசத்து மக்களுக்கானது, நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லலாம்.
ஏன்னா கொஞ்சம் பின்னாடி இருக்க.
இது ஒன்று. இரண்டாவது, இந்த நிதிநிலை அறிக்கை என்பது மாநிலத்துக்கான நிதிநிலை அறிக்கையோ ஒரு தென்பகுதி, வடபகுதி, கிழக்கு பகுதி, மேற்கு பகுதிக்கான தேர்தல் அறிக்கை இல்லை.
எங்க மாமா நான் பிடிக்கிறது அப்புறம்? டேய் கீழே இருக்கு சார் மைக்க.
இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை இல்லை. இது தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
மணி கொஞ்சம் பின்னாடி வாங்க. மணி கொஞ்சம் பின்னாடி.
இன்னைக்கு பாஜக தலைவர் வந்து உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை வந்து சொல்றார். நாங்க இவ்வளவு கொடுத்தோம், அவங்க அவ்வளவு கொடுத்தாங்கன்னு. ஒரு ஒரு திட்டமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியிலே 2004 முதல் 9 வரை பொற்கால ஆட்சியாக செய்து கொண்டிருந்தார்கள்.
மணி கொஞ்சம் பின்னாடி.
அப்பொழுதுதான் தகவல் அறியுமை உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தது
ஓப்பனில் தான் போட்டு எடுத்துருக்கான்.
அப்ப தூக்கி பிடி.
காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் பொழுது. இதையெல்லாம் பேசாம உண்மைக்கு புறம்பாக பாஜக தலைவர் சொல்லி வராங்க.
அது எப்படி தெரியும்?
இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்க தகுந்தது.
அவர் எப்படி பிடிச்சா எப்படி தெரியும்?
மணி ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க மணி, நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் கொஞ்சம் மேலே போகிறேன் கார்த்திகை, கொஞ்சம் மேலே போயிருந்தேன்.
கொடுக்க சொல்லுங்க, தாராளமா கொடுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் மேலே போயிருந்தேன்.
எல்லாம் வந்து வாரியர் சார், போராளிகள், தமிழ்நாட்டுக்காக போராட வந்தவர்கள். அடுத்தது
எல்லா ஸ்டேட்டுக்குமே இருக்குன்னு ஒரு நிர்மலா சீதாராமன் இதுல பட்ஜெட்ல
இல்லைங்க, தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னு கொடுக்க சொல்லுங்க. ரயில்வே பத்தி ஒண்ணுமே பேசல. ரயில்வேல தொடர்ந்து வந்து விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. நம்ம சென்னைக்கு வர கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல 300 பேருக்கு மேல இறந்துருக்காங்க.
ஒரு ஸ்டெப் கீழே இறங்கிடுங்க.
ரயில்வே பாதுகாப்பை பத்தி என்ன சொல்றாங்க? ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற நிதியை வேற விஷயங்களுக்கு இவங்க செலவு பண்றாங்கன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கு. இதை நான் சொல்லல, எதிர்கட்சியா இருந்து கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரலுடைய அறிக்கை.
இல்ல என்ன தூக்க முடியாது. அவன் இறங்கினா
ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கின்ற பணத்தை எடுத்து எதுக்காக வேற பணிக்கு நீங்க செலவு பண்றீங்க?
லைட்டா மைக்கை ரெண்டு மைக்கு லைட்டை தூக்கி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க.
25 எம்பியாவது கொடுத்திருந்தா நம்ம மாநிலத்தோட பெயரும் இதுல லிஸ்ட்ல வந்துருக்குன்னு சொல்லிட்டு anbumani ramadoss சொல்லியிருக்காரு.
அதை பிற்போக்குவாதிகள் அப்படிதான் பேசுவாங்க. 25 எம்பி கொடுக்கலன்னா தமிழ் மாநிலம் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுமா? அது என்ன பேச்சு? அது பொது வாழ்க்கையில் இருக்கிற பேசுற பேச்சு அது. தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு இடமா கிடையாது. வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலும் நோட்டாக்கு கீழே தான் உங்களுக்கு வாக்கு, டெபாசிட் வாங்க மாட்டீங்கன்னு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க.
நியூஸ் ஆன் மாதிரி.
உயரும்.
அது உதய் மின் திட்டத்துல போயிட்டு இவங்க கையெழுத்திட்டதுனால தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிகொடுத்தார்கள்.
நீ பேட்டி போட்டியா? அறுத்துருவா. நீ பேட்டி போட்டியா? அறுத்துருவா. பேட்டி நீ போட்டுறியா?
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உதய் மின் திட்டத்துல சேரல.
இது எனக்கு கண்ணாம ஆடியன்ஸ் நீ எப்படி
சேர்த்து மட்டும் இல்ல, அவங்க அறிக்கையே கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உதய் மின் திட்டத்தில் சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய மின்சார வாரியத்தினுடைய தடிவாளங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போய்விடும், நான் இதில் சேர மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதாகும் சொன்னார்.
கண்ணாம அடிச்சா ராஜு மன்னன் தலை மட்டும் ஆட்டமா இருங்க அப்படின்னு.
அப்புறம் எதுக்கு அவங்க இறந்த பிறகு போய் கையெழுத்து போட்டாங்க அதுல? அத காரணம் தான் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்வு. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருடைய கோரிக்கை வச்சிருக்கோம், மறுபரிசீலனை செய்யணும்.
எல்லாம் முகம் மறையுது, மணி மணி
அடுத்த கட்டமா பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் விலை உயர்த்தப்படுவதா இன்னைக்கு
தேர்தல் காலத்தில் பாமாயில் ரேஷன் பொருட்கள் டெண்டர் தள்ளி போனதுனால கொஞ்சம் தாமதம், விலை அதிகமானதுன்னு ஒரு செய்தி இருக்கு.
இல்ல, எனக்கு இந்த சைடு கேமரா அந்த சைடு ஒண்ணுமே செட் ஆகல எனக்கு.
ஆனால் ஒருபோதும் மக்கள் மீது மாண்பு முதலமைச்சர் சுமையை வைக்க மாட்டார், உறுதியாக நம்புங்கள்.
சேதுதான் சேதுட்டு தான். நானும் ஓப்பன் பண்ணி தான் இருக்கிறேன்.
சார், ரயில்வே துறையில வந்து 10 மடங்கு கூடுதலா நிதி கொடுத்திருக்கோம் 10 ஆண்டுகள்லன்னு 7 மடங்குன்னு சொல்லியிருக்காரு. ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல
உண்மையே உண்மை சார், உண்மையே பேச தெரியாதவங்க பாஜக தலைவர். உண்மை பேச தெரியுமா உங்களுக்கு? இப்ப நாங்க சிஏஜி அறிக்கை வச்சுதான் இப்போ இருங்க சார், சிஏஜி அறிக்கை வச்சுதான் பொதுப்பணி இப்போ இந்த மாவட்டத்தில் மயிலாடுதுறையில இப்போ கூட்டம் நடந்துட்டு இருக்கு, ஆய்வு கூட்டம்.
மத்திய அமைச்சர் ரயில்வே அமைச்சர்.
இதே சிஏஜி அறிக்கை சொல்லுது, எத்தனை ஆயிரம் கோடி ரயில்வே பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அந்த பணத்தை ரயில்வே பாதுகாப்புக்கு செலவு செஞ்சீங்களா அப்படின்னா செஞ்சுன்றாங்க. கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாங்க, செய்யல, நீங்க வாங்கி பங்களா சொகுசு பங்களா கட்டிக்கிறீங்க, சோஃபா வாங்கி போட்டுக்கிறீங்க. நானா சொல்றேன், இது சிஏஜி அறிக்கை சொல்லுது, புத்தகம் வேணா இருக்கு, எடுத்து கொடுக்குற படிங்க. Thank you.